வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய Anandha Kannan technology channel.
SIR form fill பண்ணி கொடுத்துட்டீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கவர்மெண்ட்ல வரைவு வாக்காளர் பட்டியல் 2026 அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்க நேம் இருக்கா? எப்படி செக் பண்றது? உங்க மொபைல் ஃபோன்லேயே நீங்க செக் பண்ண முடியும். கூகுள் குரோம், அதாவது கூகுள் அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச்சில் போயிட்டு ECI search அப்படின்னு டைப் பண்ணால் போதுங்க. ECI search type பண்ணி ஓகே பண்ண உடனே அதில் வர முதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தம் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் ஈஸியான வழி முதல்ல இருக்கிறது தாங்க, சர்ச் பை எபிக் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக செலக்ட் லாங்குவேஜ் இருக்கு. அதில் உங்கள் லாங்குவேஜை தமிழ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து எபிக் நம்பர் அப்படின்றத அழகாக நீங்கள் இன்சர்ட் பண்ணுங்க. எபிக் நம்பர் டைப் பண்ணிட்டு கீழே செலக்ட் your ஸ்டேட்னு இருக்கு. அதில் தமிழ்நாடு அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கேப்சா கோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறத பார்த்து தெளிவாக கீழே டைப் பண்ணிடுங்க. கேப்சா கோடை டைப் பண்ண பிறகு கீழே சர்ச் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கொடுத்துருங்க. கொடுத்த உடனே ரிசல்ட்ல பார்த்தீங்கன்னா உங்க எபிக் நம்பர், உங்க நேம், ஏஜ் என்ன, உங்க ரிலேட்டிவ் நேம் என்ன, எந்த ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக்ட்டு, எந்த அசம்பிளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ஒருவேளை ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இது போல் நேம் உங்கள் நேம் வராமல் நோ டேட்டா ஃபவுண்டு அப்படின்னு வந்தனா உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பார்க்கலாங்களா? BLO கிட்ட படிவம் 6ன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அல்லது ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட எதை அட்டாச் பண்ணணும் பாருங்கள். ஏஜ் ப்ரூஃபுக்கு tc அல்லது mark list, Aadhaar card xerox, passport size photo இத்தனையும் இணைச்சி உங்கள் BLO கிட்ட நீங்கள் கொடுக்கணுங்க. இதற்காக சிறப்பு முகாம்கள் நடக்க இருக்குங்க. எந்தெந்த நாட்களில் பாருங்கள், 27/12, 28/12, 3/1, 4/1 இந்த தினங்களில் உங்கள் BLO கிட்ட இந்த படிவங்களை கொடுத்து உடனடியாக ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் சேர்றதுக்கு முயற்சிகள் எடுங்க. Thank you.